முதுகில் படீரென அடிவிழ பதறியடித்து எழுந்தமர்ந்தாள் சாதனா. தான் எங்கு இருக்கிறோம் என்று உணரவே சில நொடிகள் பிடித்தது. சாதனா நேற்று காலையில் திருமணம் முடித்து இரவில் முதலிரவை முடித்த புதுப்பெண். 24 வருடங்களில் முதன்முறையாக தன் வீட்டை தன் அறையை தவிர்த்து வேறொரு இடத்தில் உறங்கியிருக்கிறாள். காலை 6 மணி முகூர்த்தத்திற்கு 4:30 மணிக்கு எழுந்து குளித்து அரை அங்குலத்திற்கு மேக்கப் செய்து கழுத்து வலிக்க மலர்களும் மாலையும் சுமந்து வந்து போனவர்கள் காலிலெல்லாம் இடுப்பொடிய விழுந்து எழுந்து அதையெல்லாம் நினைத்து பார்க்கையிலே தலை சுற்றியது. சுற்றி கொண்டிருக்கும் போதே, ஏ அம்மா வந்து டைம் ஆச்சுன்னு எழுப்பிட்டு போறாங்க, அது கூட கேட்கலையா, எவ்வளோ நேரம் தட்டுறேன் எந்திரிக்கவே மாட்ற, அவ்வளோ அலுப்பா என்று அவள் தோள்களில் இடித்தான் சாதனாவின் கணவன் ஹரி. என்னது, உங்க அம்மா வந்து எழுப்புனாங்களா என அதிர்ந்தவாறே மணியை பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. மணி 8:30 நெருங்கிக் கொண்டிருந்தது. அவசர அவசரமாக எழுந்து கூந்தலையும் உடைகளையும் சரி செய்தவளை பார்த்து சிரித்துக்கொண்டே முழு கட்டிலிலும் விரித்து போட்டு படுத்தான் ஹரி. குளித்து கொண்டிருந்த நேரம் வெளியில் ஹரி யாருடனோ பேசும் சத்தம் கேட்டது. சரிங்கண்ணி, சாதனா குளிக்கிறா, வந்ததும் பேச சொல்றேன். வெளியே வந்ததும் உங்க அக்கா வந்துட்டு போனாங்கடி, நீ வந்ததும் கூப்பிட சொன்னாங்க. என்னது டீயா என பொய்யாக முறைத்து கொண்டே தன் அக்காவை அலைபேசியில் அழைத்தாள். ஆமா, அதான் கல்யாணமும் ஆயிருச்சு, மற்றதெல்லாமும் ஆயிருச்சு, அப்புறம் என்னடி என ஹரி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே முன்னெச்சரிக்கையாக சாதனா சாதனா என ஏலம் போட்டவாறே அவர்கள் அறையை நெருங்கினாள் சாதனாவின் அக்கா முறைக்காரி ஒருத்தி. மணமாகி முதன் முதலில் கணவன் வீட்டிற்கு வரும் பெண்ணுடன் துணையாக புகுந்த வீட்டிற்கு ஒரு திருமணமான பெண்ணை அனுப்பி வைப்பது வழக்கம். அந்த பெண் அன்றிரவு மணமகன் வீட்டிலேயே தங்கியிருப்பார். புது பெண்ணிற்கு முதலிரவு நேரத்தில் ஏதும் சங்கடங்களோ சந்தேகங்களோ ஏற்பட்டால் முன்பின் தெரியாத இடத்தில் யாரிடம் கேட்பது என கூச்சப்பட நேரும் என்பதால் இந்த ஏற்பாடு. சாதனாவுடன் அக்கா முறையுடைய பெண்ணொருத்தி வந்திருந்தாள். அவளுடன் இதுவரை பெரிதாக பேசியது கூட கிடையாது. முதலிரவு அறைக்கு செல்லும் முன் பார்த்து நடந்துக்க சாதனா, சத்தம் கீதம் போட்டுறாத, எந்த சத்தமும் வெளியே கேட்கக்கூடாது, நமக்கு தான் அசிங்கம், புரிஞ்சுதா என அவள் சொல்லும் போதே சாதனாவிற்கு உடல் கூசியது, எரிச்சலாக வந்தது. சாதனா, நீங்க நைட் யூஸ் பண்ணின பெட்ஷீட் மெத்த விரிப்பெல்லாம் கொடுமா, துவைச்சு போட்டுடுறேன். என்னக்கா அதெல்லாம் எதுக்கு இப்போ செய்யணும், அதுவும் நீங்கள் ஏன் அதெல்லாம் செய்கிறீங்க, விடுங்க நான் பார்த்துக்கிறேன்.
அதில்லம்மா, இதை பொண்ணு கூட துணைக்கு வரவங்க தான் செய்யணும். அது ஒரு சாங்கியம் சாதனா, எடு. உடலெல்லாம் ஏதோ நெளிவது போல இருந்தது சாதனாவுக்கு. இதெல்லாம் என்ன சாங்கியம், ச்ச என்றிருந்தது. தலை நிமிராமல் எடுத்து கொடுத்தனுப்பினாள். அவளை அனுப்பிவிட்டு தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து கொண்டிருந்த போதே ஹரியின் அக்கா அதே போல சாதனாவின் பெயரை ஏலம் போட்டவாறே வந்தாள். சாதனா, தம்பி எங்க? தூங்கிட்டாரு போல அண்ணி. எழுப்பட்டா? வேண்டாம் வேண்டாம் விடு, நீ ஒரு நிமிஷம் இப்படி வா என்று தனியே அழைத்தாள். நைட்டெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ரொம்ப ஏதும் அவன் படுத்தல, காயம் எதுவும் ஆச்சா என்ன? இல்லை அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி தலையை குனிந்து கொண்டாள். சரி விடு, போக போக பழகிரும். நீ ரெடியாகிட்டு வா, அம்மா தேடிட்டு இருக்காங்க. என்ன இது, முன்ன பின்ன பரிச்சயம் இல்லாத பெண்ணின் அந்தரங்கங்களில் எப்படி இவ்வளவு தூரம் தலையிட முடிகிறது? என்ன சாங்கியங்கள் இவை, கருமம் என நினைத்து தலையில் அடித்துக்கொண்டே உள்ளே சென்றாள் சாதனா. பட்டுப்புடவையைச் சுற்றி நகைகளை எடுத்து மாட்டி புதுப்பெண்ணின் முகப்பொலிவுடன் அம்சமாக துலங்கினாள் சாதனா. ஹரியை எழுப்பி குளிக்கச் சொல்லிவிட்டு வெளியே சென்றாள். வெளியே அனைவரும் இவளை வித்தியாசமாக பார்த்தனர். இன்னுமா இவர்களெல்லாம் வீட்டிற்கு கிளம்பவில்லை என நினைத்து கொண்டே தலை குனிந்தவாறு சென்றாள். என்னம்மா புது பெண்ணே, வந்திருக்கிறவங்க வான்னு கூட கேட்க மாட்டியா என நீட்டி முழங்கினாள் ஒருத்தி. அவள் என்ன முறையென்று சட்டென சாதனாவிற்கு நினைவு வரவில்லை. பேசுனாக்கா முத்து உதிர்ந்துரும் போலையே என பக்கத்தில் இருந்தவளிடம் அவள் சொல்ல, ஆஹா விடிஞ்ச உடனே வில்லங்கம் போலையே என நினைத்த சாதனா, இல்லைங்க நீங்க இங்கே தானே இருக்கீங்க, எதுக்கு வாங்கன்னு தனியாக கேட்கணும்னு நினச்சேன், சாரி என்றாள். மலரு, பாத்தியா உன் மருமவளை, கல்யாணம் முடிஞ்சதில்ல கிளம்பாம இங்கேயே இருக்கீங்கன்னு கேட்குறா, நல்ல பொண்ணாத்தான் பிடிச்சிருக்க என கத்தத் தொடங்க பதறிப்போனாள் சாதனா. ஐயோ இல்லைங்க, நான் அப்படி சொல்லலை, வெளியில இருந்து வரவங்கள தானே வாங்கன்னு சொல்லணும், நீங்கள் இங்கே தானே இருக்கீங்கன்னு சொன்னேன், தப்பாக நினைக்காதீங்க, சாரி. அதற்குள் குறுக்கிட்ட மாமியார், சாதனா என்னம்மா இன்னும் போங்க வாங்கன்னு சித்தின்னு கூப்பிடு என சொல்லிவிட்டு அந்த பக்கம் திரும்பி, விடுங்க தாச்சி, சின்ன பிள்ளை தானே, பதட்டத்தில் எதுவும் சொல்லியிருப்பா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க என்றவாறே சாதனாவை சமையலறைக்கு வருமாறு சைகை காட்டிவிட்டு அவசரமாக உள்ளே சென்றார். சாதனா உள்ளே வந்தது தெரிந்ததும் ஆரம்பித்தார்.
இது நம்ம வீடு. நீ வரப்போ விருந்தாளிக யாரும் இருந்தா வாங்கன்னு சொல்லணும் சாதனா, அதுதான் மரியாதை. சரிங்க ஆண்டி, சாரி. என்ன இன்னும் ஆண்டி போண்டின்னு அத்தைன்னு கூப்பிடு. சரிங்க அத்தை, சாரி. காலையில் வந்து அவ்வளோ நேரம் கதவை தட்டுறேன், ஹரி வந்து திறக்கிறான். நான் வந்ததால் சரியா போச்சு. வேற யாராவது வந்து அவன் கதவை திறந்திருந்தா நல்லாவா இருக்கும்? என்ன பொண்ணுமா? சாரிங்க அத்தை. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் நம்ம வீட்டு பழக்கப்படி புது மருமக தான் சமைக்கணும், அதுதான் வழக்கம். உங்கள் வீட்டில் சொல்லி விட்டுருப்பாங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, இப்போ நானே சமைச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு மதியம் நீ சமைச்சிரு. சாரிங்கத்த, எனக்கு தெரியாது என சொல்லும்போதே சாதனாவிற்கு கண் கலங்கியது. வீட்டு ஞாபகம் வந்தது. அம்மாவை தேடியது. அழுது அழுது முகம் வீங்கி போய் அவளை வழியனுப்பி வைத்த தம்பியும் தங்கையும் நினைவுக்கு வந்தனர். இது என்ன இடம்? யார் இவர்கள்? இதுதான் என் வீடா? வீடு என்பது என் மனிதர்கள் இருப்பதுதானே. திருமணமாகிவிட்டால் இவர்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் நடத்தலாமா? முதல் நாளே இத்தனை அந்நியமாக நடத்தும் இவர்கள் என் மனிதர்களா? எப்படி என் இத்தனை வருட வாழ்க்கை ஒரே நாளில் மாறிப்போய்விட்டது? இங்கு நான் என்ன செய்வது? தன்னை அறியாமல் அம்மா என தேம்பினால் அழுகை முட்டியது. போய் ஹரிய கூட்டிட்டு வா, சாப்பிட்டு வேலைய ஆரம்பி என மாமியார் குரல் கேட்க வேகமாக இப்போதைய தன் அறைக்கு திரும்பினாள். ஹரி ஹம்ம ஹம்ம ஹம்மா என ஹம் பண்ணியவாறே கண்ணாடி முன் நின்று தலை துவட்டி கொண்டிருந்தான். வாடி என் புது பொண்டாட்டி என இழுத்தணைக்க சாதனா திமிரியவாறே, சும்மா டீடின்னு சொல்லாதீங்க, சாப்பிட வாங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்க என்றவாறே வேகமாக வெளியே சென்றாள். வெளியே சென்று விட்டாலே தவிர அங்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எல்லோரும் பழக்கப்பட்ட இடத்தில் தங்களுக்கு பழக்கப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். யாருடனும் எதுவும் பேசவும் முடியாது. பேசும் மனநிலையில் இல்லை என்பதை விட எதை பேசினாலும் தவறாக எடுத்துக்கொள்ளப்படுகிறதே என பயமாக இருந்தது. உட்காரவும் முடியாது. பெரியவர்கள் முன்னால் கொஞ்ச நாளுக்கு சேரிலெல்லாம் உட்கார வேண்டாம் என அம்மா சொல்லி அனுப்பியிருந்தாள். எல்லோரும் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது தான் மட்டும் கீழே அமர்வது என்ற எண்ணமே சுயமரியாதையை என்னவோ செய்தது. சமையலறை ஓரத்தில் சென்று நின்று கொண்டாள். துணைக்கு வந்த அக்காவும் அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டிலிருந்த தரவேண்டிய சீரை வாங்கி கொண்டு சாதனாவிடம் சொல்லிடுங்க என அவர்களிடமே சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள்.
ஹரி சீக்கிரம் வந்துவிட மாட்டானா என்றிருந்தது. அவன் கூடத்திற்கு வந்ததும் வீடே பரபரப்பானது. எல்லோரும் என்னென்னவோ விசாரித்தனர். கிண்டல் கேலி பேசினர். ஹரி சத்தமாக சிரித்தான். கண்களை சுழலவிட்டு சாதனாவை தேடினான். அவளை கண்டதும் கண்களை மலர்த்தினான். ஹரி சாப்பிடவா? சாதனா இதெல்லாம் எடுத்து வச்சு அவனுக்கு பரிமாறுமா, இனிமே நீதான் பார்த்துக்கணும் என்றார் ஹரியின் அம்மா. சாதனாவுக்கும் பசித்தது. சாப்பிட்டு கொண்டே, சாதனா நீ சாப்பிடல, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அம்மா எதுவும் சொன்னீங்களா பொண்டாட்டிய என்றான் ஹரி. பக்கென்று இருந்தது சாதனாவிற்கு. ஆமா சொல்றாங்க உன் பொண்டாட்டிய, வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டு கிளம்புடா, அவளை எப்ப சாப்பிட சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும். மதியம் உன் பொண்டாட்டி சமைச்சு வைப்பா, வந்து சாப்பிடு என்று சிரித்து கொண்டே சொன்னவாறு சாதனாவை பார்த்தார். அந்த கண்கள் சிரிக்கவே இல்லை. வாவ், நீ சமைக்க போறியா சாதனா? சாதனா எதுவும் சொல்லவில்லை. ஆமாடா, அதான முறை, வேற யார் உதவியும் இல்லாம புது மருமக சமைச்சு விருந்து வைக்கணும். வாட், யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? அப்போ நான் ஹெல்ப் பண்றேன், நாங்க ரெண்டு பேரும் சமைக்கிறோம், சரியா டார்லிங் என சாதனாவை பார்த்து கண்ணடித்தான். ஹரி, கொஞ்சமாச்சும் பக்குவமா நடந்துக்க. இந்த சடங்கு சம்பிரதாயமெல்லாம் எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்கணும். பெரியவங்க முன்னாடி மரியாதையா நடந்துக்க. இன்னும் நீ சின்ன பையன் கிடையாது. வந்துட்டான் டார்லிங்கு கீர்லிங்குன்ட்டு என முணங்கியவாறே சமையலறை நோக்கி விரைந்தார் சாதனாவின் மாமியார். சாதனாவிற்கு அப்படியே அங்கிருந்து ஓடிவிடலாம் போல இருந்தது. அவமானமாக உணர்ந்தாள். அழுகையாக வந்தது. அதற்கு பிறகு ஹரி எதுவும் பேசாமல் சாப்பிட்டுவிட்டு அறைக்கு சென்று விட்டான். அவன் சென்ற பிறகு, வா சாதனா சாப்பிடலாம் என தோளில் கை வைத்து அழுத்தி அமர வைத்தாள் ஹரியின் அக்கா. கல்யாணமான புதுசுல கொஞ்ச நாளுக்கு அப்படித்தான் இருக்கும் சாதனா. யாருக்கும் யார் பத்தியும் தெரியாதில்ல, எல்லாருக்கும் ஒருவித பயம் இருக்கும். ஆனா அது நம்மளைத்தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். பழகிரும் சாதனா, கவலைப்படாத என்றாள். அந்த நேரத்தில் அந்த வார்த்தைகள் சாதனாவிற்கு தேவையாகத்தான் இருந்தன. சரி என்று தலையாட்டிவிட்டு பெரிதாக பேசாமல் சாப்பிட்டாள். சாப்பிட்டு முடித்து கை கழுவ எத்தனித்தவளை சாதனா என அவசரமாக அழைத்தாள் ஹரியின் அக்கா. தட்டில் கை கழுவாத, அம்மாக்கு பிடிக்காது, எழுந்து போய் கை கழுவு என்றாள். ஐயோ ஆண்டவா, இவ அம்மாக்கு பிடிக்காட்டி எனக்கென்ன என தோன்றிய மறுகணமே நல்ல வேளை சொன்னாலே என்றும் தோன்றியது. எழுந்து சென்று கையை கழுவிவிட்டு தட்டையும் கையோடு கழுவி வைத்துவிட்டு திரும்பியவள் பின்பு ஏதோ நினைத்தவளாக தொட்டியில் கிடந்த அனைத்து பாத்திரங்களையும் கழுவத் தொடங்கினாள்.